இதுக்கு முதல் வீடியோ நான் டிவோர்ஸ் சம்பந்தமாக போட்டிருப்பேன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அன்றைக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் இப்போது எண்ணப்பட்டு கொண்டிருக்கும். நாங்கள் ரிலாக்ஸாக இருக்கிறோம். ஒரு வீடியோ, முதலாவது ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிறேன் அந்த தலையங்கத்தோட. இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் அந்த முதலாவது வீடியோ இருக்கிறது. டிவோர்ஸ் எடுக்கிறவர்கள் எடுப்பதற்கு முன்னம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ ஒன்று. அதில் நான் முடிச்சிருப்பேன் பிரைவசி சர்க்கிள் என்றால் என்ன என்று. ஏனென்றால் நீண்டு கொண்டு போகிற வீடியோக்கள் வந்து பொதுவாக மக்கள் பார்க்குறது சரியான குறைவு. ஸோ பிரைவசி சர்க்கிள் என்றால் என்ன என்றது சம்பந்தமாக ஒரு வீடியோ நீங்கள் விரும்பினால் பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் அதை சரின்னு நினைச்சீங்களா பகிரலாம், இல்லை பிழை என்று சொன்னால் அதை நீங்கள் எனக்கு சொல்லலாம். நாங்கள் ஒரு குடும்பங்கள் சம்பந்தமாக கதைப்போம். ஸோ பிரைவசி சர்க்கிள் என்றால் என்னென்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு நான் ஒரு ஆளை காதலிக்கிறேன், இன்னொரு ஆள் என்னிட்ட என்னை காதலிக்கிறார், ரெண்டு பேர் காதலிக்கிறோம் வைப்போமே. ஸோ நான் என்னுடைய ஃபோனுக்கு லொக் போட்டு வச்சிருக்கணுமா இல்லையா? நீங்கள் அது சம்பந்தமாக என்ன நினைக்கிறீங்க? அதே நேரம் என்னுடைய கோல வார கோளுகளை நான் போய் தனிமையில ஆன்சர் பண்ணி கதைக்கலாமா, அல்லது எல்லா கோலும் லவுட் ஸ்பீக்கரில் போடணுமா? என்னுடைய முகப்புத்தகத்தை என்னுடைய காதலியை அல்லது காதலன் கேட்கிறான், ஃபேஸ்புக் பாஸ்வேர்டையும் லொகினையும் தா என்று கேட்டால் அதை கொடுக்கலாமா? அதை கொடுக்கிறது தான் உண்மையான காதலா என்றுதான் என்னுடைய கேள்விக்குரிய கேள்வியும் பதில்களும். அதை கொடுப்பதுதான் உண்மையான காதலா, அதை கொடுக்காமல் காதலிக்க இயலாதா? ஸோ உண்மையாக இருப்பதாக இருந்தால் எல்லாவற்றையுமே காட்ட வேணுமா, எல்லாவற்றையுமே சேர்க்க சொல்ல வேண்டுமா என்றதுதான் ஒரு பட்டையான ஒரு அட்வைஸ். பிள்ளை என்றார்கள் பிள்ளை என்று சொல்லுவோம், சரி என்றார்கள் சரியான்னு சொல்லுவோம். கணக்கு அனுபவப்பட்டார்கள் இதில் கொமெண்ட் பண்ணலாம். ஏனென்றால் இதில் யார் யார் அனுபவப்பட்டீங்கன்னு தெரியாது, யார் யார் கொமெண்ட் பண்ணீங்கன்னு தெரியாது. அதாவது வந்து நாங்கள் காதலி கேட்கல. இப்போ நான் இப்போ யாருமே ராமர் ராமர் இருந்தால் கையெழுத்து கூடாப்பா, நான் ராமர் இல்லை. சீதை இருந்தா கையெழுத்துங்கோ, நான் சீதை இல்லை. இப்போ நான் கேட்கிறேன் என்றால் நாங்கள் யாருமே ராமரும் இல்லை சீதையும் இல்லை, பள்ளியும் சொல்லுது இங்கே சூரியன். ஸோ என்னுடைய பிரைவசி சர்க்கிளுக்குள்ள எந்த அளவுக்கு நான் ஒருவரை நகர விடலாம், ஒரு காதலனாக ஒரு காதலினியாக. சரி, இப்போ ஒரு காதலன் காதலி என்றால் நாங்கள் உடல் உறவு கொண்டு நாங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றா தான் இருக்க போறோம். ஒரு ஆண் பார்க்காத இடம் இல்லை ஒரு பெண் இல்லை, ஒரு பெண் பார்க்காத இடம் இல்லை ஒரு ஆண் இல்லை. ஸோ எல்லாவற்றையுமே ஓப்பனாக சொல்லுகிற நாங்கள் ஏன் ஃபோனுக்கு லொக் போட வேணும், ஏன் வாட்ஸ்அப் மெசேஜ்களை லொக் பண்ண வேண்டும், ஏன் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்குகளுக்கு வந்து அல்லது வந்து எல்லாத்துக்குமே வெளிப்படை இல்லாமல் ஒழிக்க வேண்டும்?
ஒழிக்க வேண்டுமா இல்லையா, வாட்ஸ்அப் லாக் பண்ண வேண்டுமா இருக்க வேண்டுமா, அல்லது ஃபோன் கால் லாக்ஸ்களை அழிக்க வேண்டுமா, அல்லது வந்து பழைய கால வரலாற்றை பற்றி கேட்கல இருக்கிற எல்லா உண்மைகளையும் சொல்லிடுவோமா இல்லையா? இந்த நான்கு தான் இந்த பிரைவசி சர்க்கிள் என்றதுக்குள்ள டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த விடயங்களை யாருமே டிஸ்கஸ் பண்ணதில்லை. ஏனென்றால் வெளிப்படையாக கதைக்கிறதுக்கு எல்லாருக்குமே பயம். இப்ப நான் கதைச்சா, நான் யாராவது லைவ் பண்ணி கொண்டிருந்தால் அவ யோசிப்பா, அவ யோசிப்பா, நானும் இப்படித்தான் ஆகுமான்னு யோசிப்பா. ஸோ அதற்காக நான் இப்படி கதைக்கலுமா இல்லையா என்றதால யாருமே இந்த விடயங்களை நேரடியாக முகப்புத்தகங்கள்லையோ அல்லது இதுலேயோ கதைப்பதில்லை. நான் நேரடியாக தான் இந்த விஷயங்களை கதைக்கிறேன். சரியான விடயங்கள் என்றால் சரியான விடயங்கள் என்று சொல்லுங்கள், பிழையான விடயங்கள் என்று சொன்னால் பிழையான விடயங்கள் சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முதலாவது விடயமா பார்க்கணும். நான் இப்போ புதுசாக ஒரு ஆளை காதலிக்கிறேன். இப்போ 18 வயசுல ஒரு ஆளை காதலிச்சிருப்போம். மேபி இப்போதெல்லாம் 16 வயசுலேயே பெண்கள் கற்பை இழந்து விடுகிறார்கள். அது சாதாரணமாக போயிட்டு யாரோ ஒருவர் ஏமாற்றி போய் சொல்லி கற்பை இழக்கிறார்கள். ஆண்களும் தான், ஆண்களும் 16 வயசோ 15 வயசுலையோ. இப்போ அண்மையில கூட நீங்கள் தெரியும், யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சியில் ஒரு பாடசாலை யார் அது ஒரு விளையாட்டு உத்தியோகத்தர் பிள்ளையாக நடந்ததா வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. வராத விஷயங்கள் எவ்வளவோ, வளர்ந்த விஷயங்கள், நடந்த விஷயங்கள் எவ்வளவோ. ஸோ நான் கேட்கிறேன் என்றால், நாங்கள் எங்களுடைய வரலாற்றை, என்னுடைய கடந்த கால காதல் வரலாற்றை அல்லது முதல் மனைவியையோ மனைவியை சம்பந்தமானதாகவோ நாங்கள் எப்படி என்பதை உண்மையை சொல்ல வேணுமா இல்லையா என்று நான் நினைக்கிறேன். அதிலே சொல்ல வேண்டியதுன்றக்குரிய சில விடயங்கள் இருக்கிறது, சொல்லக்கூடாது என்றதுக்குரிய சில விடயங்கள் இருக்கிறது. கட் அண்ட் ரைட்டா கிளியரா சொல்கிறேன். எது உன்னுடைய நாளைய நிம்மதியை குலைக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அதை சொல்ல வேண்டாம். நாளை என்ன நாளைக்கு இல்லை, 10 வருஷம் கழிச்சு உனக்கு ஒருக்கா ஞாபகம் இருக்கோ, அந்த லவ் பண்ணி ஃபர்ஸ்டா நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ரூம்ல மீட் பண்ணி ஒரு விஷயம் மட்டும் சொன்னேன். அந்த ரூம் இது வந்து நான் உடுப்பு கலட்டிக்க ஒன்று சொன்னேன், நான் தான் கலட்டி விட்டேன் நான். ஞாபகம் இருக்கோ இல்லையோ உனக்கு ரெண்டு தான் 10 வருடம் கழித்து பிரச்சனை ஆரம்பிக்கும். ஸோ சொல்லலாம் என்ற சில விடயங்கள் இருக்கிறது, சொல்லக்கூடாது என்று சொல்லி ஒரு விடயங்கள் இருக்கிறது. நீங்கள் அவற்றை மிகவும் தெளிவாக சிந்திக்க வேண்டும். நீங்கள் அதை சொல்லலாமா இல்லையா என்று. இன்று நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்தை வழங்கி ஒவ்வொரு 18 வயசுக்காரரும் மண்டைக்குள்ள போட்டுக்கொள்ளுங்க. ஒரு டிவோர்ஸ் எடுத்தாக வேணும். இன்று நீங்கள் ஒரு அபரிமித உணர்ச்சியால இந்த செல்லத்துக்கு எல்லாத்தையும் சொல்ல போறேன் என்று சொல்லி ஃபர்ஸ்டா நான் எப்படி புல விட்டேன் நான் என்று சொன்னா 10 வருஷம் கழிச்சு கேள்வி வரும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நீ அப்படி செய்தியே ஞாபகம் இருக்கா, அப்போ உனக்கு இந்தியா நாளை விட சந்தோஷமா இருந்ததா? அனுபவத்துல இல்லை. இவைகள் எனக்கு ஒவ்வொரு கல்யாணம் கட்டினாக்களும் சொல்கின்ற விடயங்கள். நானும் டிவோர்ஸ் எடுத்தவன். ஸோ எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாதுன்னு வரையறைகள் இருக்கிறது. மீன ராசிக்காரர்கள் வளமையாக ஒரு ரகசியங்களை வெளியில விட மாட்டான்னு சொல்வார்கள். அப்ப எனக்கு ஒரு சொல்ற விஷயம், உன்னை சுட்டு தலைகீழா போட்டு நெருப்பெரிச்சாலும் உன்னுடைய வாயிலிருந்து நீ எதை சொல்லக்கூடாது நினைக்கிறியோ வராதுன்று அதை பழகிக்கொள்ளுங்க. இல்லை ஏனென்றால் எல்லா விஷயத்தையுமே அப்படியே முட்டாள்கள் மாதிரி ஒப்புவிக்க முடியாது, எல்லா விஷயத்தையுமே சொல்ல முடியாது. ஒரு வரையறை உண்டு. அந்த வரையறையான விடயங்களுக்குள்ள உங்களுடைய பழைய வாழ்க்கையில பற்றி நீங்க சொல்லலாம், சொல்லாமல் விடலாம். அது உங்களை பொறுத்தது. முதலாவது பதிவு. ரெண்டாவது, அது ஏன் அதுக்குரிய காரணம் என்றால், காலம் கடந்து போன பிறகு 3 மாதம் தான் ஆசை, ஆசை, ஆசை 3 மாதம், ஆசை 6 மாதம், ஆசை ஆசை 30 நாள், மோகம் 30 நாள்னு சொல்வார்கள். 60 நாட்கள் 2 நாட்கள்ல எல்லாமே போயிடும். அதற்கு பிறகு அவைகள் எல்லாம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஆகவே ஒரு காலம் கடந்த பிறகு பிரச்சனை வரும் என்று நினைக்கின்ற ஒரு விடயத்தை கூட நீங்கள் ஓப்பனா சொல்லக்கூடாது. அது பிடிபட்டா ஒத்துக்கொள்றாப்பா, வேற வழி இல்லை. மொட்டாள் மாதிரி பிடிபட்டா பிறகு அது நான் இல்லை ஏஐல செஞ்சிருக்கிறாங்கன்றதெல்லாம் பேக்காது. பிடிபட்டா என்று சொல்லி மன்னிச்சு கொண்டு நான் சொன்னா சண்டை வரும் என்று சொல்லலை என்று சொல்லி சமாளிச்சிரு, வேற வழி இல்லை. ஆனால் பேன் பித்தன் மாதிரி மனசுல இருக்கிற எல்லாத்தையும் உளராத. உளறினா என்ன நடக்குமெண்டா, அது காலப்போக்கில் உனக்கு பிரச்சனையா இருக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம், அது உன்னுடைய பழைய வரலாறு சம்பந்தமாக. ரெண்டாவது விஷயம் நான் சொல்றேன், உங்களுடைய தொலைபேசியை நீங்கள் உங்களுடைய நண்பரிடம் அல்லது காதலியிடம் மனைவியிடம் எதிர்பார்க்கலாமா, எதிர்பார்க்க கூடாதா? இதுக்கு இப்படி தெளிவான பதில் ஒன்று சொல்லுறேன். 10 வீத ஆண்கள் வந்து பழைய வரலாறுகளும் இல்லாதாக்கள் புது வரலாறுக்கும் போகாதாக்கள். 10ல் 5ல் ஒரு வீதமான ஆண்கள் பழைய வரலாறும் இல்லாதவர்கள் புது வரலாறுக்கும் போகாதவர்கள் கல்யாண வாழ்க்கையில. ஆகவே அந்த 10 ஒரு வீதமான ஆட்கள் போன் இல்லை மச்சான் எல்லாத்தையும் திறந்து போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ ஒரு கிடுகு தத்தி என்று சொல்லி உனக்கு விளங்குகின்ற சந்தர்ப்பங்கள்ல உன்னுடைய பழைய வரலாறுகள் இன்றைய நாட்களோட நிம்மதியை கெடுக்கும் என்ற சந்தர்ப்பத்துல, பழைய வரலாறு என்றால் நீ முதல் காதலிச்சால் இப்ப நீ உண்மையா இருக்கலாம் காதலிக்கிறவளுக்கு, ஆனா முதல் 8 பேரை காதலிச்சிருக்கலாம், அங்கே பிரச்சனை இருக்கலாம், அங்க அவங்களோட மறக்க இல்லாம திருப்பி ஒரு நாள் மிஸ் கால் அடிச்சு செல்லம் I love you message ஒன்று போடலாம். ஆகவே உன்னுடைய பழைய வரலாறுகள் தெளிவில்லாமல் இருக்கிற ஒரு ஆள், அல்லது வந்து சில விடயங்களை மறந்து நான் புது வாழ்க்கைகளை போன் பண்ண நினைக்கிறாள், உன் மனசிட்ட சொல்லு என்ற செல்லம், அல்ல உன் கணவன்கிட்ட சொல்லு என்ற செல்லம், என்ற போனை தோண்டாதீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கையா போயிடும், அதை விடுங்க. அது கொஞ்ச காலம் போக நானாகவே என்னுடைய போனை அன்லாக் பண்ணி விடுவேன், அது போயிட்டேன்னு சொல்லி. அது வரைக்கும் தோண்டி பிரச்சனையா உண்டாக்காதீங்க. இல்லை தோண்டித்தான் பிரச்சனையா போறோம்னா நான் இப்பவே போறேன். அப்ப என்ன பண்ணவர் கேட்பார், ஏதோ நீ என்னிடம் மறைக்கிறாய் என்னன்னு சொல்லுண்டு. மறைக்கிறது உங்களை பாதிக்கிற விடயம் இல்லை, மறைக்கிறது என்ன பாதிக்கிற விடயம், எங்களுடைய இந்த உறவை பாதிக்கிற விடயம். அதனால் இதை மறைக்கிறேன், உண்மையை சொல்றேன், இதை மறைக்கிறேன். ஆனால் பாரதூரமான விடயமோ பெரிய பெரிய பிரச்சனையோ எனக்கு எய்ட்ஸ் வருத்தமோ இல்லை. இது ஒரு எங்களுடைய மனம் சம்பந்தமான விஷயம். நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறதா இருந்தால் ஒரு கிரேஸ் பீரியட் ஒன்று வேணும், ஒரு ப்ரொபேஷன் ஒரு பீரியட் ஒன்று வேணும் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காகவே அது வரைக்கும் எதையும் தோண்ட எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, நான் யாருடைய ஃபோனையும் எடுத்து பார்க்கறேன். அதை திரும்ப உங்களுக்கு சொல்றேன். ஏனென்றால் இன்னொரு ஆளுடைய ஃபோன் இடத்தை பார்த்து அதில் நீங்க ஒன்றை கண்டுபிடிச்சா யாருக்கு ஸ்ட்ரெஸ்? யாருக்கு ஸ்ட்ரெஸ்? எனக்கு பார்த்து எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா, பிடிபட்ட ஆளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா? பிடிபட்ட ஆளுக்கு விளங்கிடும் பிடிபட்டுருவேன். அது ஆம்பளையா இருந்தா அப்படி உனக்கு அடிக்க தான் போகுது. நீ என்னதை என்ன ஃபோன் எடுத்து பார்த்தீங்கன்னா நீ என்ன திறமோடி, நீ அங்கே போயிலே இங்கே போ. அது பொம்பளையா இருந்தா என்ன செய்யும்? நீ ஒழுங்கான ஆம்பளையோ நீ அடிச்சேன்னா கத்துவேன். உண்மையோ இல்லையோ? தெள்ள தெளிவான பதில்களை சொல்றேன். ஆகவே நிம்மதியா வாழ வேணுமென்றால் there is a limit you can access. அந்த லிமிட்ன்றது தான் இந்த ஃபோன் அக்சஸ், இந்த வாட்ஸ்அப் அக்சஸ், அந்த எதுண்ட ஃபேஸ்புக்கினுடைய அக்சஸ், இந்த டிக்டாக்கினுடைய அக்சஸ். ஆனா இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இந்த நாலாலையும் தான் ஒரு குடும்பம் குழம்புறது. ஒரு ஃபோன், ஒரு ஃபேஸ்புக், ஒரு டிக்டாக் அல்லது ஒரு யூடியூப். இந்த நாலாலையும் தான் சந்தோஷமா இருக்கிற கணவன் மனைவியும் காதலன் காதலியும் நாசமா போறோம். இந்த நாள் 60 நாள் அழுத்திரும் புதுசா ஒரு ஹாய் மெசேஜ் ஒன்று வரும் வாட்ஸ்அப்ல. ப்ரொஃபைலை பார்த்தா ஒரு பொம்பளை அந்த பக்கம் பார்த்தபடி பிடரியை பார்த்து படம் கொண்டு போட்டிருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், அது யார் பட்டுன்னு பார்ப்போம். திருப்பி ஹாய் அண்ணா பிஸியா? இல்லம்மா சொல்லுங்க. இப்படித்தானே சட்டை ஆரம்பிக்கிறது இல்லையோமோ? அங்கதான் நீங்க பிளவுறீங்க. நீங்க அப்படி ஒரு எண்ணம் கொண்டு வந்து இன்னொரு ஆளோட ஒரு கிளுகிழுப்பு வரணும்னு நினைச்சா தயவு செய்து இப்ப இருக்கிற பிள்ளையோட விட்டு போயிடுவோம். அதான் என்னுடைய பாலிசி. நான் அப்படிதான் இந்த பிள்ளையோட சொல்லணும், எங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கடி, அல்லது இன்னும் எங்களோட இருக்கிற பிரச்சனை ஒன்று இருக்கப்பா, நாங்க இப்ப சந்தோஷமா இல்லை போல இருக்கு, we have to do something, we are having issues, we have to do something, otherwise it's gone wrong, it's going to be a wrong, wrong thing. So ரெண்டு மனம் திறந்து சொல்லணும், மனம் திறந்து கதைக்கணும். எல்லாத்தையும் மனம் திறந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்தை வடிவா சொல்லணும். இது விளங்க கஷ்டமாட்டா திரும்ப திரும்ப போட்டு பாருங்க. நான் அனுபவத்துல சொல்றேன், பிள்ளைன்றாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க அப்படியான அந்த நாலு விடயத்திலையும் அடிமை என்றா ஃபேஸ்புக்கில் கன சரக்குகள் செட் பண்ணி கொண்டு இருக்கு, வாட்ஸ்அப்பில் கன பிள்ளைகள் பழைய சரக்குகள் பழைய பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு செட் பண்ணி கொண்டு இருக்கு, டிக்டாக்ல 3 பேர் புதுசாக வந்தவ லண்டன்ல இருந்து எலிமெண்டா வீடியோ கால் வாங்கணும்னு மெசேஜ் போட்டிருக்கு. எனக்கு வந்தது இப்போ வருது இருக்கண்டா. அதுக்கு நீங்கள் ஒரு சலனப்பட்டால், அதுக்கு ஒரு சபலப்பட்டால் சலனப்பட்டால்ண்டா இப்ப இருக்கிற உறவிட்ட சொல்லணும், we are done, I feel it's done, எனக்கு கஷ்டமா இருக்கடி, எங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல நடக்குது, we are sexually not satisfied. Otherwise இப்ப இருக்கிற பிள்ளைன்ற முகத்தை ஜோதிச்சு பாருங்க, இப்ப இருக்கிற பாய் ஃப்ரெண்ட முகத்தை ஜோதிச்சு பாருங்க, அவர் எவ்வளவு உங்களுக்கு உண்மையா இருக்கிறாங்கன்னு ஜோதிச்சு பாருங்க. அவர் உண்மையா இல்லைன்னா நீயே விட்டு போயிரு, ஒரு பிரச்சனையும் இல்லை. உண்மையா இருக்கணும்னா அந்த ஃபோன் எல்லாத்தையும் பிளாக் பண்ணு. அது நல்ல ஒரு அட்வைஸ். அந்த ஃபோன் அவ்வளவு அந்த வாட்ஸ்அப்பில் என்னுடைய மெசேஜ் எல்லாம் இவ்வளோ மெசேஜ் இருக்கு, என்னுடைய வாட்ஸ்அப்பில் இவ்வளோ மெசேஜ் இருக்கு, எத்தனை எல்லாரும் என்னட்ட கேட்குற கேள்வி, நீங்கள் இப்போ தனியாவான இருக்கிறீங்க, மாதிரி பண்ணிட்டீங்களா இல்லைன்னா, இந்த பதிலெல்லாம் சொல்ல போறேன். யாரையுமே ஒரு ஹோப் கொடுக்குற அளவுக்கும் இல்லை, எந்த பதில்களும் போறதில்லை. என்ன வயசை பொறுத்த வரைக்கும் 38 வயசாகிறது. வாழ்க்கையில காணாத எல்லாத்தையும் கண்டு படாத கஷ்டங்களை எல்லாம் கண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கு அந்த எண்ணங்கள் இல்லை. இப்போ என்னுடைய நெஞ்சில் இருக்கிறத முழுக்க அந்த கள்ளன் கள்ளன் எல்லாரும் சொல்லிக்குள்ளையும் நின்று வெண்டு காட்டுற ஒரே ஒரு ஓட்டம் தான். அதுக்குள்ள மனம் சபலப்பட நான் ராமன் என்று கையத்தை சொன்னா ரைட், மனம் சபலப்பட்டாலும் 100ல 111 வீதம் நான் இப்போ தெளிவாக இருக்கிறேன். நோ, உங்க டார்கெட் வேறு. இப்போ ஒரு பிள்ளைக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி அந்த பிள்ளை ஒரு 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 ஸ்க்ரீன்ஷாட்டை போடுமாக இருந்தால் உன்னுடைய டார்கெட்டை சனம் பிள்ளையா பிள்ளைங்க நீ எடுத்த நோக்கம் உண்டு மனசுல இருக்கிற எல்லாமே பிள்ளை. நான் யாருக்குமே மெசேஜ் பண்றேன். சில நேரம் மெசேஜ் வந்து அக்கா தெரியல ப்ரொஃபைல வந்து ஹாய் அண்ணாடா ஹாய் என்று போட்டுருந்தேன், அவ்வளவுதான். அதுல கீழே எப்படி சுகமா இருக்கிறீங்களாண்டா எனக்கு விளங்கிடும். ஒரு எம்பிட்டே ஒரு ஆள் கால் பண்ணி எப்படி சுகமா இருக்கிறீங்கன்னு சொன்னா சுகமா இருக்கிறேன்னு கேட்கிறீங்கள, அண்ணா ஃப்ரீயா இருக்கிறீங்களாண்டா இது அர்த்தம். ஸோ யாராவது அப்படி ஒரு எண்ணத்தோட இருந்தாலும் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கு I am done, I am done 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 done. 39 வயசுல நான் பார்க்காத எல்லாம் பார்த்துருக்கேன், அனுபவிக்காத எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கிறேன். என்னுடைய காதல், என்னுடைய திருமண வாழ்க்கை, அது எல்லாமே டன். நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பெண்ணோட சுத்துறேன் இந்த பெண்ணோட சுத்துறேன் நீங்க எதிர்பார்த்தா முட்டாள்தனம், எனக்கு அதுக்கு டைம் இல்லையடாப்பா. ஆனால் அந்த நான் நல்லவனான்னு கேட்டால் நான் நல்லவனும் இல்லை. ஆனால் அந்த கெட்டவனான்னு கேட்டால் கெட்டவனாலும் இல்லை. அந்த எண்ணங்கள் இப்போது ஓடுற இல்லை, அதான் உண்மை. அந்த எண்ணங்கள் அந்த தேவைகள் வந்து இப்போ மனசுல இல்லை, அந்த இதுகள் ஓடுற இல்லை. ஸோ இந்த ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். அந்த ஃபோன் சர்க்கிளுக்குள்ள ஒரு கேப் ஒன்றை கொடுத்து வையுங்கோ. ஆனா உங்களுக்கு டவுட் வருதுண்டா, என்னுடைய சிங்கி வந்து போன்ல என்னத்தையோ மறைக்கிறான்னு டவுட் வருதுண்டா நேராக கேட்டுருவோம். இங்க வாமா, அப்படி இங்க வா, இந்த செல்லம் இங்க வாடா, என்ன போனுக்குள்ள ஒழிக்கிறாய் காட்டு அப்படின்னு திடீரென்று ஒரு நாளைக்கு எடுத்து காட்டணும் காட்டுண்டு. அப்படி காட்ட விரும்புறார் இல்லைன்னா அந்த காட்ட விரும்ப சொல்லணும், ஜஸ்ட் இருக்குது போன்ல இஷ்யூ இருக்கு, நீ இப்ப கிளறாத, நான் எப்பவுமே உன்னுடைய செல்லம் தான். அதை நான் இப்ப நீங்க எடுத்த வீச்சுக்கு எல்லாரோடையும் ஃபோன் பண்ணி காய்ச்சி சண்டை பிடித்து தூசணத்தால பேசி எல்லா உறவுகளையும் திறத்தீராது. சில பேரோட நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க, சில பேரோட நீங்கள் உங்களுக்கு ஒரு ஞாபகங்கள் இருக்கும், சில பேரை எல்லாரையுமே பேடா ட்ரீட் பண்ணிடலாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரையுமே என்னுடைய முதல் என்னை காதலித்த யாரையுமே நான் பேடா ட்ரீட் பண்ணதும் இல்லை, அவர்களுடைய மனசை கஷ்டப்படுத்தினதும் இல்லை, அவர்கள் என்னை விட்டுட்டு போட்டார்கள் என்ற ஒரு கேப்பை கிரியேட் பண்ணதும் இல்லை. நான் அதுக்காக நான் அவரோட போய் சேர்ந்திருக்க போறதும் இல்லை. ஏதாவது கோல் எடுத்தாலும் அவசரமான விஷயம் கேட்கலாம், என்ன சொல்லு என்ன அவசரம் உண்டு. ஆனால் திருப்பி பழைய என்ன சொல்லடா என்று செல்லம் என்ற அவசரம் இல்லை. ஓம் சொல்லு என்ன விஷயம், கீதாவோட கேட்க ஓம் சொல்லு கீதா என்ன விஷயம், ரைட் மகன் அது பண்ணி கொடுக்குறான். அவள் மெசேஜ் போடுவாள், மகன் மென்டலாக கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறான், நீ எங்கேன்னு தெரியாம வந்து ஃபோனை கொடு, வீடியோ கால் நான் எடுக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அதற்காக நான் திருப்பி என்னுடைய பழைய ஞாபகங்களை ஞாபகம் வச்சு கொண்டு என்னோட தவறான பல சொல்றேன். இப்போ இருக்கிறாள் என்னோட கேட்டான்னு சொன்னா இப்போ இருக்கிறோடாண்டே தான் கடைசி. என்ன விளங்காதவனோட என்னோட விளங்காதாக்களோட அவ்வளவுதான், அண்டே தான் கடைசி. அதுக்கு நான் கேட்க மாட்டேன். ஸோ அந்த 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 இம்பேலன்ஸ்ன்றது சரியான கஷ்டம்.
நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அந்த இம்பேலன்ஸ்ன்றது சரியான கஷ்டமான விஷயம். ஸோ அந்த இம்பேலன்ஸை வந்து நாங்கள் அந்த இம்பேலன்ஸும் இல்லை, அது என்னன்னு சொன்னால் சிவச்சந்திரன் சொன்னவர், அந்த பேலன்ஸ் இங்காலையும் போகாம அங்கேயும் போகல, எனக்கு ஞாபகம் இல்லை. பயோகெமிஸ்ட்ரியில் அப்படி ஒரு குறியீடு இப்படி ஒரு குறியீடு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த இணையமோ நக்கமோ ஏதோ உண்டு. ஸோ அந்த பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னால் வாழையில் அது வாழ்க்கையில். ஸோ ரெண்டாவது இந்த ஃபேஸ்புக்கு சம்பந்தமான விஷயம், இந்த இதுகளால தான் பிரச்சனை வர்றது. அதுக்காக ஃபேஸ்புக்கை பிளாக் பண்ணினா பிறகு, டிக்டாக்கை பிளாக் பண்ணினா பிறகு உண்டா வாழலாமா? இந்த பர்சனல் சர்க்கிள் எல்லாத்தையும் உடைக்கலாமா? அவற்றை ஃபேஸ்புக்கை போட்டால் இங்கே என்ன கள்ள ஃபேஸ்புக் ஒன்று மற்ற ஃபோனை கிரியேட் பண்ணி வைக்கலாதா? அல்லது காருக்குள்ள டிக்கிக்குள்ள ஒரு ஃபோனை வச்சு போட்டு ஒரு ஆளோட கதைக்கலாதா? ஸோ அப்படி இப்போ அதை சொல்றது ஓடுற நாய் ஓடத்தான் செய்யும். நீங்கள் எங்கே கேமரா கட்டி வச்சிருந்தாலும் ஓடுற நாய் ஓடத்தான் செய்யும். ஆனால் ஓட போயிட்டும் சி என்ன செல்ல இப்படி யோசிச்சு பார்த்துட்டு சி நான் இதை செய்யக்கூடாது, மெசேஜ் பண்ணக்கூடாது, கதைக்கக்கூடாதுன்ட்டு பிளாக் பண்றவனும் இருக்கான் அந்த உலகத்தில். அந்த பள்ளி சொல்லி இருப்போம் எங்கேருந்து கற்றுக்கிறியா அப்படியும் இருக்கிறாங்க. ஸோ அது வந்து நீங்கள் உங்களுடைய ஒய்ஃபையும் ஹஸ்பண்டையும் ட்ரீட் பண்ற விதத்தை பொறுத்து. எனக்கு இப்படி உண்மையா இருக்கிறவளுக்கு நான் துரோகம் செய்கிறேனே என்ற அந்த வலியை உணர்ந்து கொள்ற ஹஸ்பண்டை தான் அதை எதிர்பார்க்கலாம். சிலது மரக்கட்டை, மரக்கட்டையில் ஒரு ஓட்டையை போட்டு கொண்டு வந்தாலும் அது மரக்கட்டை மாதிரியே நிற்கும். ஏன்னா அதுல வாழ்க்கையில மாற்ற இயலாது. ஆனா இது இந்த ஒரு சமூக குடும்ப வாழ்க்கைன்றது நாங்கள் சொல்ற மாதிரி ஒரு 15 நிமிஷம் வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண இயலாது. ஆனால் அந்த பர்சனல் சர்க்கிள்ன்றது வந்து என்னென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 60 வீதமான இடங்கள்ல அந்த பர்சனல் சர்க்கிளை கொடுத்து வைக்கணும். உங்களுக்கு டவுட் என்றால் அது ஒரு ப்ரூவ் ஆகும் வரைக்கும் பேசாமல் இருக்கணும். ப்ரூவ் ஆகுறான்னு விட்டு போயிடணும். ஆனால் சொல்லி வைக்கணும், அப்பா எனக்கு உள்ள கவலை இல்லை, கோபம் இல்லை, ஆனால் நீ பிள்ளை விடுறீங்க, நான் கண்டுக்கிறேன், என் பிள்ளைக்காண்டி நான் வாழ்றேன். ஆனால் கன நாளைக்கு இது நிலைக்காது, இந்த விஷயங்கள் கன நாளைக்கு நிலைக்காது. இந்த ஒரு நாளைக்கு இப்படி போறனால நாங்கள் பிரிஞ்சு போயிடுவோம். பிரிஞ்சு போகிறதும் சிக்கல். ஸோ பிரிஞ்சு போயிடுவோம் என்று சொல்லி போட்டும் பிரிஞ்சு போகிறதும் சரியான கஷ்டம். ஸோ இதுதான் அந்த ஆம்புலன்ஸ். இது ரெண்டாவது விஷயம். இந்த ஃபோன்கள் ரெண்டாவது விஷயம். ஸோ இந்த பர்சனல் சர்க்கிளை நாங்கள் காட்டலாமா இல்லையான்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்க வேணும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு அடையாளம் இருக்கணும். இது இந்த ஃபோனை ஒரு ஃபோனை தோண்டக்கூடாது, தோண்டின்னு நச்சரிக்கக்கூடாது. மனுஷனுக்கு வீட்டை வார சந்தோஷம் இருக்காது. கணவனுக்கும் மனைவிக்கும் வீட்டை போகிற சந்தோஷங்கள் இருக்காது. ஃபோனை தோண்டி நெடுக டோர்ச்சர் பண்ணக்கூடாது, ஃபேஸ்புக்கை தோண்டி டோர்ச்சர் பண்ணக்கூடாது, வேலை செய்கிற ஆக்களோட சண்டை பிடிச்சி டோர்ச்சர் பண்ணக்கூடாது. ஆனால் நாங்கள் ஆக்களும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு ஒரு மரண சாரி திருமண வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு குளோஸாக வலிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ விரிஞ்சு கொண்டு தான் போகிறோம். என்றால் நாங்கள் இப்போ டெக்னாலஜி வேர்ல்டில் இருக்கிறோம். நாங்கள் கிட்ட கிட்ட போக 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 கன விஷயங்கள் எதிர்பார்ப்போம். எந்த மனுஷன் யார்கிட்ட மிஸ் கால் வந்தாலும் பிளாக் பண்ணணும், எந்த மனுஷன் புது நம்பர் வந்தால் ஆன்சர் பண்ணக்கூடாது, எந்த மனுஷன் எந்த ஃபோட்டோ தான் பார்க்கணும், எந்த மனுஷன் வந்து வேற ஒரு பொம்பளையோட சிரித்து கதைக்கக்கூடாது. அப்படித்தான் நாங்கள் எதிர்பார்க்க போகிறோம். ஸோ அவ்வளவு நீங்கள் கிட்ட போக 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 உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடிக்கொண்டு தான் போகும். அந்த எதிர்பார்ப்புகள் போக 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 உங்களுடைய எதிர்பார்க்காத விடயங்கள் கிடைக்காம தான் போகும். யாருமே ராமனும் இல்லை, யாருமே சீதையும் இல்லை. ஸோ அந்த எதிர்பார்க்காத விடயங்கள் கேட்காமல் போய்க்கில்ல உங்களுடைய திருமண வாழ்க்கை போகத்தான் போகும். ஸோ அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நாங்கள் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம்டா அந்த வாழ்க்கை கனகாலம் இருக்கும். கணக்கு எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் ஒரு வாழ்க்கையை கொண்டு போக போகிறோம்னு சொன்னால் அது வாழ்க்கை வந்து கனகாலத்துக்கு போகாது. எதிர்பார்ப்புகள் தான் அதிகமாக ஒருவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்னு சொன்னால் அதிகமாக இழப்பீங்க. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்க தானே எதிர் இழப்பீங்க. அதிகமாக ஒருவர்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்காம விடுவோமாக இருந்தால் சித்தாந்தம் எதிர்பார்க்காம எங்களுடைய மனசு நிம்மதியாக இருக்கும். அதான் உண்மை. நான் யாரிடமே எதையுமே எதிர்பார்க்கல. நான் என்னுடைய பாட்டில் இருக்கோம்னு ஆசைப்படுறேன். மனசுக்கு பிடிச்சாக்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன். யாரையும் பிடிக்காட்டி கதைக்க மாட்டேன், அவ்வளோதான். நான் யாரையுமே கஷ்டப்படுத்துறேன். யாரையும் பிடிக்காட்டி யாராவது செய்கிறது பிழை என்று சொன்னால், யாராவது சில பேர் வந்து மனசுக்கு ரொம்ப பிடிச்சாக்கள் கதைக்காம விட்டாலும் 2-3 நாள் நெஞ்சு வலிக்கும். ஆனால் கோல் எடுக்கட்டும் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது. ஆனால் எல்லாரோடையும் அப்படி இருக்கிறது இல்லை. சில பேர் காதல் தவிர்ந்த மற்றாக்கள் செய்கிற இந்த கூத்துகள், இந்த முதுகுல குத்துறதுகள் எல்லாமே யாராவது எனக்கு செய்வினம் என்றால் நான் விலத்தி போயிடுவேன். நான் யாரையுமே நின்று கஷ்டப்படுத்தி அடிப்பட விரும்புகிறேன். நான் யாரோடையும் அடிபடுறதால சாதிக்க விரும்புறதும் இல்லை. அவரவர் செய்கிறது அவரவருக்கு. டாக்டர் ராமநாதன் ARCHCHUNA.